Hi, welcome to Sam and Sadhu world. இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய பதிவு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கான பதிவுங்க. பெண்கள் வந்து வீட்டில் இருக்கும்போது கடைபிடிக்க வேண்டிய 10 குறிப்புகள் தான் நான் கொடுக்க போகிறேங்க. பெண்கள் வந்து நம்ம வீட்டில் இருக்கும்போது இந்த 10 விஷயத்தை ப்ராப்பராக பண்ணுனாவே நம்மளோட குலதெய்வத்தோட அனுகிரகமும் Lakshmi தேவியோட அனுகிரகமும் நம்மளுக்கு எப்பவுமே கிடைக்குங்க. இப்போ ஃபர்ஸ்ட் குறிப்பு என்னன்னு பார்த்துடலாங்க. காலையில் எழுந்திரிச்சதும் நம்ம ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இப்போ ஏர்லி மார்னிங்கே கூட எந்திரிச்சு உங்களோட வீடியோ பார்த்துட்டு பூஜை பண்ணுறேங்கன்னு சொல்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு பர்சனலாக வாட்ஸ்அப்பெல்லாம் கூட பண்ணியிருந்தாங்க. இங்கே பாருங்கள், நானும் பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங் 3:30க்கெல்லாம் எழுந்திரிச்சு வீட்டில் பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன்ட்டு அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அவங்க எல்லாத்துக்காகவும் சேர்த்து தான் நான் அந்த பதிவு போடுறேங்க. ஏன்னா இந்த விஷயத்தையும் சேர்த்து நம்ம கடைபிடிக்கும் போது நம்மளுக்கு எப்பவுமே வீட்டில் பார்த்தீங்கன்னா வறுமைங்கிறது இருக்காதுங்க. Lakshmi கடாட்சம் கண்டிப்பாக நிறைஞ்சிருக்குங்க. முதல் குறிப்பு என்ன அப்படின்னா, காலையில் நம்ம ஏர்லி மார்னிங் எந்திரிக்கும் போது முதல்லயே பார்த்தீங்கன்னா டிவியில் போய் ஒரு சாமி பாட்டு வந்து போட்டுடலாங்க. ஒரு 6 o'clock உள்ளே பண்ணுறீங்க அப்படின்னா பூஜை நீங்கள் நம்மளோட இப்போ விஷ்ணுக்கு, அதுக்கப்புறமா சிவனுக்கு, Lakshmi தேவிக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா காலையில் திருப்பள்ளி எழுச்சி பாடல் இருக்குதுங்க. அந்த பாடல் பார்த்தீங்கன்னா ஒரு half an hour 1 hour வந்து நீங்கள் போட்டு விட்டுருங்க. இப்போ எல்லாத்தோட வீட்லேயுமே மேக்சிமம் வந்து ஃபோன் ஆண்ட்ராய்டு இருக்குதுங்க. அதில் கூட நீங்கள் அந்த பாட்டை போட்டு விட்டுட்டு வீடு முழுக்க அதை ஒலிக்க செய்யலாங்க. நம்மளுக்கு மட்டும் நம்ம வீட்டு அளவுக்கு மட்டும் நீங்கள் போட்டுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிறவங்களெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணாமல் இந்த பாட்டை வந்து போட்டு விடுங்க. இல்லை நாங்கள் 6 மணிக்கு மேலே தாங்க பூஜை பண்ணுறோம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. உங்களோட இஷ்ட தெய்வங்கள் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களோட பாடல் வந்து நீங்கள் ஃபோனில் ஒலிக்க செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க. இந்த சாங் வந்து நம்ம வீட்டில் கேட்டுகிட்டே இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு தெய்வீக ஒரு சக்தி வந்து நம்ம வீட்டில் எப்பவுமே இருக்குங்க. ரெண்டாவது குறிப்பு என்ன அப்படின்னா, நம்ம வந்து நம்மளை எப்பவுமே அழகா சிரிச்ச முகத்தோட வச்சுக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் எப்பவுமே எண்ணெய் வழிஞ்ச முகத்தோட இல்லாமல் வீட்டில் பார்த்தீங்கன்னா முகமெல்லாம் நீட்டாக கழுவி பொட்டெல்லாம் வச்சு தலையெல்லாம் சீவி ரொம்ப பார்க்கறதுக்கு மங்களகரமாக இருக்கணும். எதனால அப்படின்னா நம்ம தான் வந்து முதல் மகாலட்சுமிங்க. நம்ம வாழ வர்ற வீட்டில் முதல் மகாலட்சுமி நம்மளை தான் பார்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து நம்மளை எப்பவுமே எண்ணெய் வழிஞ்ச மூஞ்சியில ஒரு மாதிரி மூஞ்சி கூட கழுவாம தலை சீவாம அந்த மாதிரி எல்லாம் இருந்தோம் அப்படின்னா மகாலட்சுமி தாயார் எப்படிங்க நம்ம வீட்டுக்குள்ள வருவாங்க? நம்ம வந்து நம்மளை வந்து முதல்ல சுத்தமா நீட்டா வந்து வச்சுக்கோணுங்க. மூணாவது குறிப்புங்க, பொதுவாகவே பார்த்தீங்கன்னா கிழிஞ்ச ஆடைகள் வந்து வீட்டில் இருக்கக்கூடாது. சாயம் போன ஆடைகள் எல்லாம் வந்து வீட்டில் நம்ம வச்சிருக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஆடைகள் எதையும் போட்டுட்டு போயிட்டு நம்ம பூஜை ரூம்ல விளக்கேற்றக்கூடாதுங்க. ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளாக யாராவது ரொம்ப அழுக்கான ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இருந்துட்டு ஏதாவது சாப்பிட கொடுத்தாவோ அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டாவோ நம்ம போவாங்களா? ப்ராக்டிக்கலாக நம்ம போக மாட்டோம் இல்லைங்களா? அதே மாதிரி தான் மகாலட்சுமி தாயாரும் அவங்கள வந்து நம்ம வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிடும்போது நல்ல அழுக்கில்லாத ஆடைகளாக போட்டு இந்த சாயமெல்லாம் போகாத ட்ரெஸ்ஸாக போட்டு சாமிக்கு வந்து தீபாராதனை காட்டி அவங்கள வந்து வரவேற்கணுங்க.
அப்படி வந்து நம்ம பண்றதுக்கு டெய்லியும் புது ட்ரெஸ் வேணுங்களான்னு கேட்டால் இல்லைங்க. நம்ம கிட்ட என்ன ட்ரெஸ் இருக்குதோ அதை வச்சு வந்து நம்ம அவங்கள வந்து வழிபாடு பண்ணலாம். அதுக்காக நீங்க போய் புது ட்ரெஸ் எடுத்துட்டு வர சொல்றீங்களான்னு கேட்டால் அப்படி இல்லைங்க. நம்ம கிட்ட இருக்கக்கூடியதுலயே ஓரளவுக்கு நல்லதா இருக்குதுன்னு வீட்டுக்காக எடுத்து வச்சிருப்போம் இல்லைங்களா, அதை வந்து பயன்படுத்துங்க. எப்பவுமே பார்த்தீங்கன்னா இந்த கிழிஞ்ச ட்ரெஸ்ஸு, சாயம் போனது இதெல்லாம் வீட்லேயே கூட நீங்க ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடாதுங்க. அதை உடனே வந்து டிஸ்போஸ் பண்ணிருங்க. நாலாவது குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நிலை வாசல்லையும் வாசல்லையும் வந்து கோலம் போடணுங்க. கோலம் போட்டு தான் வந்து காலையில் வந்து பூஜையை ஆரம்பிக்கணும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பூஜை ரூமில் கோலம் போட முடியாத அளவுக்கு ஒரு சின்ன பூஜை ரூமாக இருக்குங்க. அவங்க எல்லாம் கூட பார்த்தீங்கன்னா ராமக்கட்டி இருக்குது இல்லைங்களா, அதை வச்சும் கூட நீங்கள் வந்து ஒரு கோலம் மாதிரி ஒன்று போட்டு அது மேலே வைக்கலாம். பெயிண்ட்லலாம் வந்து மேக்சிமம் கோலம் போடுறதை தவிர்த்துக்கோங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்க. முடிஞ்சால் உங்களால் பூஜை பண்ணுற இடத்துல ஒரு சின்ன கோலம் போட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்குங்க. கடைசிக்கு நம்ம தீபம் வைப்போம் இல்லைங்களா, அதுக்கு கீழேயாவது ஒரு சின்னதாக ஒரு கோலம் போட்டு அதுக்கு மேலே நீங்கள் தீபம் வையுங்க. அது ரொம்ப மங்களகரமான ஒரு விஷயமா இருக்குங்க. அஞ்சாவது குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா தீபம். கண்டிப்பாக நிலைவாசல்ல வந்து 2 அகல் விளக்கு தீபம் வந்து வைங்க. நான் வந்து அந்த மண் விளக்கு தீபத்தை தான் சொல்றேங்க. அந்த அளவுக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வறுமையா இருக்கு பண்ண முடியாது அப்படின்னு சொல்றவங்க கூட கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் எரியற அளவுக்கு கொஞ்சமா எண்ணெய் விட்டு கூட நீங்க ஒரு 2 தீபம் வந்து நிலைவாசல்ல போடுங்க. அதே மாதிரி பூஜை ரூம்ல பார்த்தீங்கன்னா காமாட்சி விளக்கும் அதுக்கு துணை விளக்கும் வந்து ஒன்று கண்டிப்பா ஏத்துங்க. உங்களால முடியுது அப்படின்னா நீங்க 16 விளக்கு ஏற்றலாங்க. உங்களால முடியல அப்படிங்கிற பட்சத்துக்கு கடைசிக்கு 2 விளக்காவது நீங்க வந்து போடணுங்க. எப்பவுமே ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லைங்களா, விளக்கு ஏத்துற வீடு வீணா போகாதுன்னு. எப்பவுமே காலை மாலை 2 வேளையும் நிலைவாசல்லையும் வீட்டுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா 2 2 தீபமாவது கண்டிப்பா ஏத்துங்க. ஆறாவது குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா தீப தூபங்க. எப்பவுமே பார்த்தீங்கன்னா தூபம் போடும்போது பார்த்தீங்கன்னா சாம்பிராணி ஆகட்டும் ஊதுபத்தி ஆகட்டும் நல்ல வாசனை உள்ளதா பார்த்து வாங்கி நீங்க வீட்டில் யூஸ் பண்ணுங்க. அந்த மனம் பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு தெய்வீக ஆற்றலை வந்து உருவாக்குங்க. நம்மளை வந்து யாராவது திட்டணும், சண்டை போடணும், இல்லை நெகட்டிவ் வைப்ஸோட கூட யாராவது வர்றாங்க அப்படின்னா அந்த தெய்வீக நறுமணம் வந்து அவங்களோட மைண்டையே சேஞ்ச் பண்ணுங்க. அதனால எப்பவுமே நம்ம பெண்கள் வந்து வீட்டில் 2 வேளையும் காலை மாலை 2 வேளையும் சாம்பிராணியும் ஊதுபத்தியும் கண்டிப்பாக ஏற்றி வைக்கணுங்க. ஏழாவது குறிப்புங்க. இதை சொல்லும்போது நிறைய பேருக்கு வந்து நம்ம இதை பண்ணியிருக்கிறோம்னு தோணுங்க. கண்டிப்பாக வந்து பேன் பார்க்கறது, தலை சீவுறது, தலையை சிக்கெடுக்கிறது, தலையை துவட்டுறது, அங்கே நின்றுட்டு பார்த்தீங்கன்னா முடியை கையில் வச்சு சுருட்டிக்கிட்டு அங்கே வச்சிருவாங்க. வச்சுட்டு அப்புறமா எடுத்து போட்டுக்கலான்ட்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிலவுல வந்து நின்றுட்டு பண்ணக்கூடாதுங்க. அது எதனால அப்படின்னா நிலவாசல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம குலதெய்வமும் Lakshmi தேவியும் வாசம் பண்ணக்கூடிய இடங்க. கிரகலட்சுமி தாயார் வந்து அங்கதான் வாசம் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க, நம்ம வீடு கட்டுறோம் அப்படிங்கும்போது நிலவு பூஜைங்கிறது நம்ம தனியா நாள் நட்சத்திரம் பார்த்து அதுக்கு ஐயரை வர சொல்லி அவ்வளோ பூஜை பண்ணித்தான் நம்ம அந்த நிலவையே எடுத்து வைப்போம். அப்படிப்பட்ட அந்த நிலவுல வந்து உட்காந்துட்டு நம்ம தலை சீவுறது, பேன் பார்க்கறது இதெல்லாம் பண்ணக்கூடாதுங்க.
எட்டாவது பதிவுங்க. இந்த எட்டாவது பதிவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒண்ணுங்க. இது பெண்கள் மட்டும் இல்லாம ஆண்களும் கடைபிடிக்கும் போது இன்னுமே சிறப்பா இருக்குங்க வீடு. எப்பவுமே பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து புலம்பிட்டே இருக்கக்கூடாதுங்க. ஒரு சில வீட்டிலலாம் பெண்கள் பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் அது இல்லை, அதை வாங்க முடியல, இதை பண்ண முடியல, ஆமாம் அதை பண்ணி என்ன பண்ண போறான், இதை பண்ணி என்ன பண்ண போறான், ஆமாம் பண்ணால் மட்டும் என்ன ஆயிரப்போகுது, அந்த மாதிரி நெகட்டிவ் வேர்ட்ஸு, நெகட்டிவ் தாட்ஸு இதெல்லாம் வந்து பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சரி வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாதுங்க. நம்ம ஒரு விஷயத்த செய்யறோம் செய்யல அது ரெண்டாவதுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அதை பண்ணி என்ன போகுது அந்த மாதிரி நெகட்டிவாக பேசக்கூடாதுங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா வீட்டில் பொருளே வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா கூட ஆமாம் எங்கள் வீட்டில் இது இல்லை அது இல்லை அந்த மாதிரி சொல்லக்கூடாதுங்க. நாங்கள் வாங்கணும், இந்த பொருள் வாங்க வேண்டியது இருக்குது, நாங்கள் வாங்கணும். இப்போ வீட்டில் அவரே வெளியில போறாருன்னா எண்ணெய் இல்லை வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லக்கூடாதுங்க. எண்ணெய் வரும்போது வாங்கிட்டு வாங்க, இல்லைன்னா எண்ணெய் வாங்கிட்டு வரணுங்க, பணம் கொடுங்க, அந்த மாதிரி தான் நம்ம வந்து பேசணுங்க. இதை வந்து திருத்திக்கிட்டாவே மேக்சிமம் வீட்டில் பாசிட்டிவ் வைப் வந்து அதிகமாக இருக்குங்க. ஒன்பதாவது குறிப்பு ரொம்ப முக்கியமான குறிப்புங்க. நான் நிறைய வீட்டில் வந்து பார்த்ததும் கூட, இதை வந்து நான் கண் கூட பார்த்துருக்குறேங்க. நான் வந்து அவங்கக்கிட்ட சொல்லவும் செஞ்சுருக்கேன். எப்பவுமே நிலவாசலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா செருப்பு விடுவாங்க. நல்லா வீட்டுக்கு நேரில் செருப்பு விட்டுட்டு வருவாங்க. அதுக்கு அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு விளக்குமாறு கிடக்கும். நம்ம வீட்டில் இவ்வளோ கஷ்டப்பட்டு பூஜை புனஸ்காரம் எல்லாம் பண்ணி சாமியை வரவேற்கும் போது அந்த சாமி வரும்போது செருப்பும் விளக்குமாறும் கிடக்கும்போது எப்படிங்க நம்ம குலதெய்வமோ இஷ்ட தெய்வமோ உள்ளே வருவாங்க? அதனால எப்பவுமே அதெல்லாம் ஓரமாக ஒரு சைடில் தாங்க வைக்கணும். நிலவாசலுக்கு முன்னாடி எப்பவுமே வச்சிடாதீங்க. பத்தாவது குறிப்புங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு குறிப்புங்க. எப்பவுமே நம்ம தெய்வ வழிபாடுல ஈடுபடும் போது முதல்ல வந்து நம்ம சாமிக்கு வந்து நன்றி சொல்லணுங்க. பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் நம்மளுக்கு அவங்க எவ்வளவோ பண்ணியிருப்பாங்க. அது எல்லாத்துக்குமே நன்றி சொல்லிட்டு அதுக்கப்புறமா தான் நம்மளோட கோரிக்கைகளை வந்து அவங்க கிட்ட வைக்கணும். அதை விட்டுட்டு ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எப்ப பாரு சாமி வந்து திட்டிகிட்டே இருப்பாங்க, எனக்கு அதை பண்ணலை இதை பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு வந்து எவ்வளவோ அந்த கடவுள் கொடுத்துருப்பாங்க, அந்த ஒரு நன்றி இல்லாம சாமி கிட்ட வந்து நடந்துக்குவாங்க. அந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாதுங்க. எப்பவுமே நம்மளுக்கு கொடுத்துருக்கிற எல்லாத்துக்கும் அவங்களுக்கு நன்றி வந்து சொல்லிட்டு அதுக்கப்புறமா நம்மளோட கோரிக்கைகள் வந்து என்ன இருக்கோ அதை வந்து வைக்கணுங்க. அதுதான் வந்து சரியான வழிபாடா இருக்கும். எப்பவுமே சாமியை வந்து திட்டிகிட்டே ஒரு வழிபாடு பண்றது வந்து வீட்டுல வந்து ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்து உருவாக்காதுங்க. இதுதான் பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய 10 விஷயங்க. எனக்கு தெரிஞ்சது நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். எலுமிச்சம்பழத்தோட சிறப்பு பத்தி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு அந்த பதிவையும் போடுறேங்க.